வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்கோயில் தரிசனங்கிறதுல இப்போ நம்ம பார்க்க போகிறது, சமீபத்தில் கிட்டத்தட்ட ஒரு 24ஆம் தேதி டிசம்பர் 2024 அன்று நான் சென்ற நாகப்பட்டினம் பக்கத்தில் இருக்கிற சிக்கல்ங்கிற ஊரில் இருக்கிற சிக்கல் சிங்காரன் வேலை கோயிலுக்கு போனதை பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது நாகப்பட்டினம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிவதலம். அதில் இருக்கிற முருகன் ரொம்ப பிரசித்தி பெற்றவர். சிக்கல் சிங்காரவேலன் சொல்லக்கூடியது. சிக்கல் தீர்க்கும் சிங்காரவேலன். முருகனுக்கு ஒரு முக்கியமான தலமாக இது போற்றப்படுகிறது. ஏன்னா இங்கிருந்து தான் அவர் போர் மற்றும் வெற்றி என்கிற நோக்கி இலக்கை நோக்கி போனாருன்னு சொல்கிறாங்க. இது தமிழ்நாட்டின் மிக முக்கியமான முருகன் கோயில்களில் ஒன்றாகும். கட்டிடக்கலை அழகு மற்றும் மத முக்கியத்துவம் காரணமாக இந்த கோயில் ஆண்டுதோறும் ஏராளமான பக்தர்கள் வர்றாங்கன்னு சொல்கிறாங்க. கோயிலின் வளாகம் பழங்கால கைதேர்ந்த தொழில்காரர்களால் கலைத்திறன் நிரூபிக்கும் ஒரு ஈர்க்கக்கூடிய கட்டிடக்கலையாக அமைந்துள்ளது. இந்த சிங்காரவேலன் கோயில் பக்தர்களுக்கும் கலாச்சாரம் கட்டிடக்கலையை விரும்புகிறவங்களுக்கும் ஒரு முக்கியமான இடமா இருக்கும். இந்திரன் மற்றும் அரக்கன் சூரபத்மன் பற்றிய ஒரு கதை சொல்லுவாங்க. சிக்கல் சிங்காரவேலன் கோயிலின் வரலாறு பழங்காலத்திலிருந்தே தொடங்குகிறது மற்றும் புராண இதிகாசங்கள் மற்றும் மத நாட்டுப்புற கதைகளில் இடம்பெற்றுள்ளது. இந்து தொன்மை ஆராய்ச்சியின் படி பார்த்தோம்னா, அரக்கன் சூரபத்மன் வென்றதன் நினைவாக தேவர்களின் அரசனான இந்திரனால் இந்த கோயில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. அரக்கன் வென்ற பிறகு இந்திரன் கோயிலை நிறுவி தனது வெற்றியின் அடையாளமாக முருகன் சிலையை நிறுவினார் என்றும் கூறப்படுகிறது. பாருங்கள், இந்திரனால் கட்டப்பட்ட கோயிலுங்கிறாங்க. பல நூற்றாண்டுகளாக கோயில் பல புதுப்பித்தல் மற்றும் விரிவாக்கங்களுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆளும் வம்சமும் கோயிலின் கட்டடக்கலை மற்றும் வடிவமைப்பில் தங்களின் அடையாளத்தை விட்டு சென்றது. இக்கோயிலின் தொடர்புடைய மற்றொரு பிரபலமான புராண கதைன்னு பார்த்தோம்னா, முருகப்பெருமான் இந்த இடத்தில் தாரகாசுரன் என்ற அரக்கனை எப்படி வென்றார் என்பது பழைய ஒரு கதை சொல்லுவாங்க. அரக்கனை வென்ற முருகப்பெருமான் இப்பகுதியை ஆசீர்வதித்து சிக்கல் சிங்காரவேலன் கோயிலை தனது பக்தர்களின் வழிபாட்டு தலமாக நிறுவியதாக நம்பப்படுகிறது. சிக்கல் சிங்காரவேலன் கோயில் அதன் அற்புதமான கட்டிடக்கலை மற்றும் சிக்கலான வடிவமைப்பிற்கு புகழ்பெற்றது. இது தமிழ்நாட்டின் வளமான கலாச்சார பாரம்பரியம் மற்றும் கலை மரபுகளை பிரதிபலிக்கிறது. கோயில் வளாகம் அதன் உயரமான கோபுரங்கள், சிக்கலான செதுக்கப்பட்ட தூண்கள் மற்றும் பல்வேறு இந்து தெய்வங்கள் மற்றும் புராண உருவாக்கங்களை சித்தரிக்கும் நேர்த்தியான சிற்பங்களால் வகைப்படுத்தப்படுகிறது. பிரதான கருவறையில் முருகன் சிலை உள்ளது. விலைமதிப்பற்ற நகைகள் மற்றும் சிக்கலான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கு ஒரு மயக்கும் காட்சியை உருவாக்குகிறது. பிரமிடு வடிவ கோபுரங்கள், தூண் மண்டபங்கள் மற்றும் கோயில் வளாகத்தின் ஒவ்வொரு அங்குலத்தையும் அலங்கரிக்கும் விரிவான சிற்ப வேலைப்பாடுகள் ஆகியவற்றால் சிறப்பிக்கப்படும் கோயில். கட்டிடக்கலை திராவிட பாணிக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. சிக்கலான சிற்பங்கள் மற்றும் சிற்பங்கள் இந்து புராணங்களில் காட்சிகளை சித்தரிக்கின்றன. இந்த கோயில் கட்டிட பண்டைய கலைஞர்களால் உருவாக்கப்பட்டதாக ஒரு சிறப்பான ஒரு வடிவமைப்பாகும். கோயிலின் மத விழாக்கள் மற்றும் சடங்குகள் தொடர்ந்து நடத்தப்படுகிறது. சிக்கல் சிங்காரவேலன் கோயிலின் கட்டிடக்கலை மகத்துவம் மற்றும் தமிழ்நாட்டின் பாரம்பரிய ஒரு கோயிலாக இந்த கோயில் மதிக்கப்படுகிறது. இந்த கோயிலில் நாம் முருகனை தரிசிக்கும் போது நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. தீய சக்திகளிலிருந்து பாதுகாப்பு பெறவும், தடைகளை தாண்டி தங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறவும் பக்தர்கள் அடிக்கடி இந்த கோயிலுக்கு செல்வார்கள். கோயிலின் மத முக்கியத்துவம் மற்றும் வழிபாட்டு முறைகள் வந்து ரொம்ப தொன்மையாக கடைப்பிடிக்கிறாங்க இங்கே. குறிப்பாக இங்கே நம்ம பார்க்க வேண்டிய நேர்மறையான பாசிட்டிவ் திங்கிங் மற்றும் ப்ரொடெக்ஷன் ஃப்ரம் the evil, இந்த ஆக்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்கிறாங்க. சிக்கல் சிங்காரவேலன் கோயில் திருவிழாக்கள்னு பார்த்தோம்னா முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பல விழாக்கள் இங்கே நடைபெறுகிறது. இக்கோயிலில் நடைபெறும் முக்கியமான திருவிழான்னு பார்த்தோம்னா அது தைப்பூசம். இப்போ வரப்போகிற ஜனவரி பிப்ரவரியில் இது வரும், அப்போ கொண்டாடுவாங்க. இந்த திருவிழாவின் போது பக்தர்கள் முருகனுக்கு காணிக்கையாக மலர்கள் மற்றும் மயில் தொகைகளால் அலங்கரிக்கப்பட்ட காவடிகளில் சுமந்து செல்வது போன்ற பல்வேறு தவம் மற்றும் பக்தி செயல்களில் ஈடுபடுகின்றன. சிக்கல் சிங்காரவேலன் கோயில் மற்றொரு முக்கியமான திருவிழா பங்குனி உத்திரம். இது மார்ச் ஏப்ரலில் வரும். அந்த நேரத்தில் செய்வாங்க. வண்ணமயமான அலங்காரங்கள், இசை நடன நிகழ்ச்சிகள் மற்றும் பாரம்பரிய சடங்குகள் ஆகியவற்றுடன் இந்த ஆலயம் எப்போதும் உயிர்ப்பு தன்மையோடு இருக்குது என்று சொல்கிறாங்க. சிக்கல் சிங்காரவேலன் கோயிலில் உள்ள துடிப்பான இந்த திருவிழாக்களால் அந்த அங்கே வருபவரோட மனநிலையும் ஒரு நேர்மறையான எண்ணங்களுடன் துடிப்பாக இயங்க ஆரம்பிக்கும் சொல்கிறாங்க. சிக்கல் சிங்காரவேலன் கோயிலுக்கு செல்ல திட்டமிடுபவர்கள் மறக்க முடியாத மற்றும் நிறைவான அனுபவத்தை கண்டிப்பாக பெறுவார்கள். நாகப்பட்டினத்திலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள சிக்கலுங்கிற ஊரில் இந்த கோயில் இருக்குது. அங்கேருந்து டவுன் பஸ்ஸு, டாக்ஸி, ஆட்டோ எல்லாமே கிடைக்கும். சிக்கல் சிங்காரவேலன் கோயிலுக்கு செல்லும்போது அதன் சமய சிறப்பை கருத்தில் கொண்டு, தொன்மையை கருத்தில் கொண்டு அடக்கமான உடை அணிவது நல்லது. ஆண்களும் பெண்களும் பாரம்பரிய உடைகள் அல்லது தோள்கள் மற்றும் முழங்கால்களை மறைக்கும் ஆடைகளை அணிய ஊக்குவிக்கப்படுகிறார்கள். மேலும் இந்து முறைப்படி கருவறைக்குள் நுழையும் முன் ஒரு உடல் சுத்தம் மன சுத்தத்துடன் செல்வது சிறப்புன்னு சொல்கிறாங்க. பார்வையாளர்கள் கோயில் திறக்கும் நேரத்தை கவனத்தில் கொண்டு அதற்கேற்ப தங்கள் வருகையை திட்டமிட வேண்டும். கோயில் பொதுவாக காலை சடங்குகளுக்கு அதிகாலையில் திறக்கப்படுகிறது மற்றும் மாலை பிரார்த்தனை முடியும் நேரம் வரை நாள் முழுவதும் திறந்திருக்கும். உங்கள் வருகையின் போது கோயிலின் கலாச்சாரத்தை கொஞ்சம் தெரிந்து கொண்டு வந்து அங்கு இறை வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த கோயில் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு சிக்கல் தீர்க்கும் கோயில் சொல்கிறாங்க. அதனால் வாழ்க்கையின் பல சிக்கல்களை தீர்க்கும் இந்த முருகனை சென்று வழிபடுவது சிறப்பு. திருக்கோயில் தரிசனம்ங்கிறது தலைப்பில் இன்று ஒரு முருகனின் அருள் பெற நினைப்பவர்கள் சிக்கல் செல்லலாம். வாழ்க வளமுடன்.